தேடி வந்த மதுரை மாங்குளம் அருகே உள்ள மீனாட்சிபுரம் கல்வெட்டு தான் இது. ஆமாங்க, அற்புதமான கிராமம், இயற்கை அழகு கொட்டி கிடக்குது. வாங்க ஃபுல்லாக போய் வீடியோ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க.
வணக்கம், malaikalin kadhalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இப்ப நம்ம எங்க வந்துட்டோம் அப்படின்னா, நம்ம ஆசைப்பட்டு தேடி வந்த மாங்குளம் கல்வெட்டுன்னு போட்டு நம்ம மாங்குளத்துக்கு போய் தேடி பார்த்தோம். மாங்குளத்துல அந்த கல்வெட்டு கிடையாது. ஆனா மாங்குளம் பக்கத்துல இருக்க மீனாட்சிபுரம் அப்படின்ற கிராமத்துலதான் இந்த கல்வெட்டு இருக்கு. ஆமாங்க, ரொம்ப palamaiyana. மூன்றாவது கல்வெட்டு பார்த்துட்டோம். அங்கிட்டு நாலாவது கல்வெட்டு இருக்கு. இப்ப அஞ்சாவது கல்வெட்டு இருக்குது. செம்ம. ஆமா, அதுக்கும் மேல வாங்க. ஆனா கொஞ்சம் பார்த்து வரணும். நீங்க வரமே பார்த்து வாங்க. இங்க பாருங்க, இருக்கிறதுலே அடா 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 என்ன குணா. இங்க பாருங்க, பிரமாண்டமான இந்த மலை குகையில பாருங்க, அற்புதமான அந்த pirami kalvettu இருக்கு. இங்க பாருங்க, சரியா? அற்புதமான குகைங்க. இங்க பாருங்க, அடா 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 அடா, இது வரைக்கும் இந்த குகை நின்று போகுது. நல்லா தெரியுதா? அற்புதமான இந்த குகை தெரியுதா? இயற்கை மேலே காட்டியா, இயற்கையும் அவ்வளவு ஒரு அந்த பாறைக்குள்ள இருக்கு. உள்ள இருக்கும்போது என்னன்னா ஒரு வேக்காடு. மித்த குகையெல்லாம் வந்து நல்லா கூலிங்கா இருந்துச்சு. இந்த குகை வந்து என்ன அப்படின்னா காற்றோட்டம் அதிகமா இல்லை. அதனால எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இப்படி ஒரு இயற்கையான குகை அமைஞ்சது இங்க என்ன இருக்கும். வாங்க, அந்த குகையில நம்மளுடைய தமிழர்கள் ஒரு அற்புதமான ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ரெண்டு மலைக்கு நடுவுல ஒரு குகை தெரியுதா உங்களுக்கு? ஒரு குகைக்குள்ளதான் நான் இருக்கேன். அப்படின்னு அப்படியே பாருங்க, ரெண்டு அந்த இதுக்குள்ளதான் இருக்கேன். அற்புதமா இருக்குங்க. இதுக்குள்ள ஒரு படிக்கட்டு வச்சு அப்படியே மேலே இது மாதிரி இருக்கு. நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை, அவ்வளோ இருக்கும். நடுவில் தொட்டு பாருங்க. ஏன்னா அப்படியே வாங்க. எனக்கே அப்படியே ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு காத்து ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு வெயிலும் மழையும் வராத இந்த ஒரு குகைக்கு மாதிரி இருக்கு. அதுல அமைப்புல இது வச்சிருக்காங்க. வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே இயற்கையோட இயற்கை இந்த சொல்லுவாங்களே என்னமோ இயற்கையை படம் பிடிக்கணும் இப்ப சொல்லுவாங்கல்ல. ஆமா, முதல் ஒரு குகை, இது இரண்டாவது குகை. இந்த இரண்டாவது குகையில ஃபுல்லாவே வந்து samanargal வாழ்வதற்கான தடயங்கள் நிறைய இருக்கு. ஆமாங்க, என்ன அப்படின்னா இங்க பாருங்க, மிகப்பெரிய பாருங்க, அந்த சமணருடைய படுக்கையில பாருங்க, மிகப்பெரிய படுக்கை, பிரம்மாண்டமான படுக்கை. நல்லா படுத்து தூங்கலாம். மேல அப்படியே காட்டியா ஹரிசு, பார்த்து காட்டியா ஹரிசு. உள்ள வந்து ஒரு குகை போன்ற அமைப்பு போய்கிட்டே இருக்கு. பார்த்தோம். இதுல வந்து என்ன அப்படின்னா சின்ன சின்ன கல்லுகளை வச்சு இது பண்ணிருக்காங்க. கீழே வந்து ஒரு பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான குகை ஒண்ணு போகுது. இந்த குகை எங்க போகுதுன்னு தெரியல, ஆனா ஆழமா போகுது. உள்ள ஆழமா போகுது. ஏதாவது ஆபத்து வந்துச்சா போச்சு. ரிட்டர்ன் பையன், ரிட்டர்ன் பையன் ஏதாவது வந்துச்சா போச்சு, போங்க ரிட்டர்ன் போங்க.
மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக தான் ஏறாத மலையெல்லாம் ஏறி வந்து நான் வீடியோ போடுறேன். ஆமா, நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய இங்க பாருங்க செங்கல். ஒரு செங்கல் வந்து சாதாரண செங்கலா இருக்கும். இந்த செங்கலோட அளவை பார்த்தீங்களா, முன்னோர்களுக்கு பயன்படுத்திய கட்டுமானத்துக்குள்ள செங்கலுடைய அழகை பாருங்க. இது பூராமே இந்த நொறுங்கி இந்த இடத்துல பூரா செங்கலோட எச்சம் தான் இருக்கு. ஆமா, முன்னோர்கள் பயன்படுத்திய செங்கல். நம்ம செங்கல்ல வந்து அவ்வளவுதான், அரை அடி இப்படிதான் இருக்கும். இது வந்து ஒரு செங்கல் வந்து அரை அடி அளவுக்கு அகலமா இருக்கு. நம்ம இந்த ஒரு செங்கலை ரெண்டு செங்கலா நம்ம இன்னைக்கு பயன்படுத்துறோம். அவ்வளோ ஸ்ட்ராங்கானதான். இன்னும் இவ்வளவு நாள் ஆச்சு, இன்னும் ஸ்ட்ராங்கா தான் அந்த கல் இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, இங்க வந்து ஏதோ ஒரு வழிபாட்டு கூடமோ படுகை. ஆமா, முன்னோர் அந்த காலத்துல செஞ்ச கல் படுகை. அது போக என்ன இருக்குன்னு பார்த்தா நிறையா நம்மளுக்கு வேற ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். எப்பா இதுல என்னமோ இருக்குன்னு சொன்னாங்க. இங்க பாருங்க, கல்லே வந்து வித்தியாசமா பாத்தீங்களா, மணிக்கற்கள்னு இதை சொல்லுவாங்க. மணிக்கற்கள், இந்த ஓடுகள். இங்க பாருங்க, செங்கல், பழைய காலத்து செங்கல். அதுக்கப்புறம் இந்த தான் சில்லு நிறைய கிடக்கு ரைஸு. இந்த பாருங்க, பாருங்க சிகப்பு கற்கள் பாருங்க. மண்பானை இருக்கும்ல, அந்த மண்பானையுடைய உடைஞ்ச சிதல்கள் எவ்வளவு இருக்கு பார்த்தீங்களா. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய எல்லாமே. இது ஒரு பொக்கிஷம் சொல்லுவாங்க. நேத்து இல்ல, ஒரு 1000 1200 வருஷம் முன்னாடி உள்ள பொக்கிஷங்கள், விலை மதிப்பு உள்ள பொக்கிஷங்கள் இன்னைக்கு இந்த மண்ணுல எச்சங்களா சிதைஞ்சு கிடக்குது. ஆமா, நம்ம தேடி வந்த அந்த மீனாட்சிபுரம் கல்வெட்டுகள் பாருங்க, எவ்வளவு செம்மையா போய்கிட்டு பார்த்தீங்களா. படிக்கட்டிலேயே செதுக்கி வச்சிருக்காங்க. ஆமா, ஒவ்வொரு படிக்கட்டுமே அவ்வளவு அழகா செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த படிக்கட்டெல்லாம் ஏறி போறோம் வாங்க. பூராமே வந்து வெறும் பாறைகள் வந்து வானத்தை தூக்கி போட்ட மாதிரியே தான் இருக்கு. ஆனா ரொம்ப அழகா அற்புதமா செதுக்கியிருக்காங்க. பாருங்க, படிக்கட்டை மேல ஏறதுக்கான படிக்கட்டுலாம் செதுக்கியிருக்காங்க. இதுக்கு மேல வழியை காணோம், எந்த வழியை போறதுன்னு தெரியல. இந்த வழியை ஒரு பாதை இருக்கு, இந்த பாதையில போவோம் வாங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு இல்லைங்களா.
அப்படியே மேல படிக்கட்டுல ஏறி வந்தோம். இப்பயும் மலை அப்படியே படிக்கட்டு நீட்டா இருக்கு. வாங்க, இது மேல வந்து படிக்கட்டு மேல போற மாதிரி இருக்கு. பாருங்க, அப்படியே அதாவது எப்படின்னா இயற்கையாவே இருக்கிற இடத்துல இந்த படிக்கட்டை வச்சு அமைச்சிருக்காங்க. ஓ, கம்பியெல்லாம் வச்சிருந்திருக்காங்க போல. இப்ப படிக்கட்டு வச்சிருக்காங்க. செம்மையா அழகாவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. மேல ஏறி போகலாம். செம்மையா இருக்குங்க. malai payanam அப்படின்றது மனசுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸ் தர ஒரு பயணம்னு சொல்லலாம். ஆமா, அவ்வளோ அற்புதமா இருக்கு. மேல ஏறலாம். ஆனா பாறைகள்லேயே வந்து ரொம்ப கவனமா பொடிசா செதுக்கியிருக்காங்க. அதுக்கு மேல ஏறி கம்பியை பிடிச்சி போற மாதிரி மேல ரெடி பண்ணியிருக்காங்க. இயற்கை செம்மையா இருக்கு. இங்க இருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு அற்புதமா இருக்கு. இங்க பாருங்க, காட்டுறேன். இங்க வாங்க, ஹரிஷ், இங்க எப்படியா அவ்வளவு ஒரு அற்புதமான இது. இங்க பாருங்க,
தெரியுதா?
மலை தெரியுதா? இது ஏற்கனவே நாங்க அந்த மலை, அந்த இந்த வந்து மேல உள்ள கருப்பு கோயில் மலை எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அந்த பக்கத்துல இருக்க மலையிலையும் அழகர் மலையிலையும் samanargal குகை இருக்காங்க, போயிட்டு வந்துட்டோம். அப்பா, மூச்சு வாங்குது. ஆனா செம்மையா இருக்கு ஏரியா போகிறோம். சூப்பரா இருக்கு. வாங்க மேல போவோம். வணக்கம், malaikalin kadhalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு மலையில ஏறி வந்தாச்சு. மலை உச்சியில இருக்கும். ஏரியா செம்மையா இருக்கா? பின்னாடி பார்த்தீங்களா, ஒவ்வொரு இடமும் அப்படியே இயற்கையா. இன்னைக்கே இப்படி இயற்கையா இருக்குன்னா ஒரு 2000 வருஷம் 1800 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எவ்வளவு ஒரு இயற்கையா இருக்கும். அன்னைக்கு வாழ்ந்தவங்க கொடுத்து வச்சிருக்கவங்க குடும்பத்தோட உங்க பயிர்கள் எல்லாம் கூப்பிடுவாங்க. இயற்கையும் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்தையும் சமண துறவிகள் துறவிகள் வாழ்ந்த இடத்தையும் வந்து பாருங்க. செம்மையா இருக்கு. படிக்கட்டுலாம் இருக்கு, சேஃப்டியா இருக்கு. குடும்பத்தோட வந்து அமைதியான இடத்தை சுத்தி பார்க்கலாம். செம்மையா இருக்கு. நாங்க பின்னாடி காட்டுறேன் பாருங்க. இப்படி பாருங்க, பின்னாடி ஏதோ வரைக்கும் மலைகள் வந்து எவ்வளவு அழகா இருக்கும் பார்த்தீங்களா? பாக்குறதுக்கே நம்மளுக்கே வந்து ஒரு இயற்கையை ரசிக்கிற மாதிரி அவ்வளவு பிரமாதமா இருக்கு. அதுல தண்ணி இருக்கு. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாத்தீங்களா, எப்படி இருக்கு பாத்தீங்களா ஏரியாங்க. பாருங்க, ஒவ்வொரு பகுதியுமே அவ்வளவு அற்புதமா சூப்பரா இருக்குங்க. ஆமா பாருங்க.